வணக்கம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட்டமாக சேர்ந்து இன்றைக்கி கம்மாய்க்கு தூண்டில் போட கிளம்பிட்டோங்க. போன இடத்துல வந்து நம்ம மட்டும் தூண்டி போட போனோம்னா சில பேர்களும் தூண்டி போட்டு இருந்தாங்க. அதுலேயும் தம்பி பையன் ரெட்டை தூண்டி போட்டு இருந்தார். அங்கே ரெட்டை தூண்டியில் அங்கிட்ட ஒரு மீன் இங்கிட்ட ஒரு மீன் இழுத்தாருங்க. முதல்ல போய் பார்த்தா ரெட்டை மீன் இழுத்து தள்ளினாருங்க. நீங்களே பாருங்களே, பார்த்தீங்களா? ரெட்டை மீன் பிடிச்சிட்டா ஒரே தூண்டியில். மீன் எல்லாம் சிறு மீனாக தாங்க இருக்குது. பெரிய மீன்லாம் இருக்கான தூண்டியில் வந்து மாட்ட மாட்டேங்குதுங்க. நாங்களும் என்னென்னவோ முயற்சித்தோம், ஆனால் தூண்டியில் வந்து பெரிய மீனை மாட்ட மாட்டேங்குது. அரை மணி நேரம் அரை மணி நேரம் சென்று தாங்க மீன்லாம் மாட்டுச்சு. நீங்களும் இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அங்கே பாருங்க, ஓரத்தெல்லாம் நின்று தூண்டி போடுறாங்க. எல்லா போதும் வெறும் சின்ன சின்ன கெண்டை மீன் தான் கடிக்குதான், ஒரு பெரிய மீன் கூட கடிக்க முடியுதான். பாருங்க, தம்பி பையன் இழுத்து தள்ளுறாங்க, வெறும் மீனாக இழுத்து தள்ளுறாரு.
இங்க காட்டுறா, இங்க காட்டுறா.
அது பிடிச்சி பிடிச்சி கீழே வேற விடுறாரு. என்னத்தை சொல்கிறான்னு தெரில. பார்த்தீங்களா, தூண்டி எத்தனை பேர் போடுறாங்க, ஒரே கையில் ரெண்டு தூண்டி போடுறாங்க. அங்கே பாருங்க, எங்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் போகிறாங்க, தூண்டி போடுறாங்க. இங்கே பாருங்க, ரெட்டை தூண்டி என்ன பண்ணுறாரு, அலப்புறைய கூட்டுறாங்க. இங்கே ஒரு மீன் ஊத்துறாரு. இப்போ இந்த தூண்டியில் இருப்பாரு பாருங்க.
இருக்குதுடா.
இங்கே பாருங்க, இழுத்துறாரு பாருங்க, இழுத்து தள்ளுறாங்க மீனெல்லாம். வெறும் சிறு குறு கெண்டைகள் தாங்க. அதுவும் பிடிச்சி பிடிச்சி வெளில தூக்கி போடுறாரு. சின்ன மீனாக இருக்கான், வச்சுக்க மாட்டாராம்.
போட்டேடா.
பெரிய மீன் பிடிச்சாதான் வச்சுக்குவாராம். பாருங்க, இந்த துணி இழுத்தாரா? ஏன் ரெட்டை மீன் இழுத்துட்டாருங்க. ரெண்டு துணியில ரெட்டை மீனுங்க.
உனக்கு என்ன?
நீங்களும் ரெட்டை துணி பிடிச்சி அனுபவம் தான் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த குளத்துக்கு வாங்க, நிறைய மீன் பிடிக்கலாம். பார்த்தீங்களா, பிடிச்சி பிடிச்சி விளாட்றாங்க மீனை. கூடைகளை எடுத்து போடாமல் விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, பிடிச்சி தூக்கி போடுற இருக்க கொழுப்பை பார்த்தீங்களா அவனுக்கு. இங்கே பாருங்க, அடுத்த மீன் இழுத்துட்டாங்க. போட்ட செகண்ட் போட்ட செகண்ட் இழுக்கிறாருங்க. மீன் நிறையா மாட்டுது போல அவருக்கு ஒன்று. ஆனால் எங்களுக்கு மாட்டலை, நாங்கள் போனதுக்கு. இங்கே டக்கு டக்குன்னு பிடிச்சி பைக்கிலே போட்டுக்கிறாரு, பெரிய மீன் இருந்தனால.
ஏய் இருக்காடா, விட்றா, அது இருக்கலடா. இழுத்துருச்சுடா.
அதே மாதிரி நீங்கள் மீன் பிடிச்ச அனுபவம் தான் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதேமாதிரி கண்மாய்க்கெல்லாம் போய் நிறைய மீன் பிடிச்சிருந்தா அப்படியே ஷேர் பண்ணுங்க எங்களோட. பார்த்தீங்களா, நம்ம பசங்க அனைவரும் சூப்பராக தூண்டில் போட்டு இருக்காங்க. தூண்டில் போட்ட அனுபவம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
மாட்டிடாரா குத்தா நீ பாத்து நின்றா.
அங்கிட்டு ஒரு தூண்டி இங்கிட்டு ஒரு தூண்டி போட்டு கண்ணா போனால் சிக்கிறாங்க வேற. எப்போதான் பிடிக்காம தெரியல இந்த மீனெல்லாம். சிறு சிறு கெண்டையாக கடிக்குது வேற. இப்போ என்னமோ அரை மணி நேரம் ஆச்சு, எதுவுமே கடிக்க மாட்டேங்குது. பாருங்க குளம் எவ்வளோ பெரிய குளம்னு பாருங்கள். சுற்றி காட்டுறேன். எங்கெங்கே உட்காந்துறாங்க. கரை ஓட்டில் ஒரு 4 பேர், ஓரத்தில் 5 பேர்னு நிறைய பேர் இருக்காங்க. அது மண்புழு இரையாக மீனுக்கு போடுறவங்க. இப்போ பாருங்க நம்ம பசங்க பிடிச்ச மீனை பாருங்கள். இந்த தம்பி பையன் பிடிச்ச மீனை எவ்வளோ நிறைய பிடிச்சிட்டாங்க.
அது வீட்டுக்கே வந்து தெரில.
நல்லா பெரிய பெரிய மீனாக போட்டு வச்சாருங்க.
அம்மா போட்டு வந்துருக்கேன். ஏய் சுத்துச்சு. ரெண்டு துணி இப்பதான்டா ஏய் இந்தா.
இங்கே பாருங்க, அங்கிட்ட என் நண்பர் ஒருத்தர் தூண்டி போட்டு மீன் பிடிச்சிட்டா. இங்கே பாருங்க, இங்கே மீன் கடிக்கலை. இப்போ நடுக்குளத்துக்கு போகிறாங்க. அங்கே கடிக்குமா என்னன்னு தெரில. எல்லாம் இப்போ அவங்களும் சேர்ந்துக்கிட்டு நடுக்குளத்துக்கு வந்துட்டாங்க. மீன் அளப்பே வர்றாங்க. மீன் பிடிக்க வர மாட்டேங்கிறாங்க. மீன் கடிக்கிற இடத்துல துள்ளிக்கிட்டு ஓடுது, ஆனால் மீன் பிடிக்க வர மாட்டேங்கிறாங்க.
காண்டதை பத்த
என் தம்பி போய் ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. ஆனால் சிறு மீன் தாங்க,
இல்லடா. நான் என்னடா பண்றது?
பெரிய மீன் ஒன்றும் கடிக்க மாட்டேங்குதுங்க.
ஐயோ
பெரிய மீன்லாம் இருக்குது, ஆனால் அந்த குளத்தை ஆனால் கடிக்கவே மாட்டேங்குது. இங்கே பாருங்க, அடுத்த மீன் இவர் இழுத்துட்டாரு. இவருக்கு தாங்க இன்னைக்கு ராசி.
அவன் வேற அடி வாங்கிட்டே இருக்கான்டா.
இவர் காட்டில் தாங்க நீங்கள் மழை பெய்யுது. நிறைய மீன் பிடிச்சி பிடிச்சி தள்ளுறாருங்க.
இழுக்குதுடா இது. வேண்டாம் சாமா.
பார்த்தீங்களா? இந்த தம்பி பையலுக்கு பிடிச்ச இந்த தம்பி பையன் மீன் பிடிச்ச நல்லா இருந்துச்சா அவருக்கு லைக் பண்ணுங்க, அப்படியே நம்மளை சப்போர்ட் பண்ணுங்க. அங்கே பாருங்க, ஒருத்தர் நடு குளத்தை போய் தூண்டி போட்டுட்டு இருக்காரு. கடிக்குதான் ரெட்டை. இங்கே பாருங்க, ரெட்டை கிலோ ரெட்டை தூண்டி வச்சிருக்காரு. இங்கே பாருங்க, இழுத்துட்டாரு. அடாடாடாடாடா, இந்த மாதிரி மீன் பிடிக்கணுமே, அப்படிதான் இருக்கானு.
என்னடா அது?
மீனை பிடிச்சி தள்ளுறாரு. இந்த பைக்கில் அடுத்த போட்டுட்டாரு. பார்த்தீங்களா? பெரு மீனாக தான் பைக்கில் போகிறாரு, சிறு மீனாக தான் குளத்துல தூக்கி போகிறாங்க.
தண்ணி போயிடா.